ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. அந்த வீடியோவில் நம்ம அதாவது பச்சோந்தி கூட கலர் மாறுறதுக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஆனால் சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கலர் மாறிட்டாங்க அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? அந்த மாதிரி ஒரு சூப்பரான சம்பவம், பயங்கரமான சம்பவம், திகைக்க வைக்கும் சம்பவம் இன்றைக்கி நடந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப், வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? சரி, விஷால் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கிட்ட வந்து மானே தேனே பொன்மானே, நம்ம வந்து இவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கோம், ஒரு வாரத்தில் நம்ம பார்த்தோம், அடுத்த வாரத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டோம், அடுத்தடுத்த வாரம் நம்ம வந்து பார்த்தோன்னா நீ இந்த வீட்லேயே ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு எனக்கு தான், பெஸ்ட்டு ஃப்ரெண்டு நீ தான், என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டும் நீ தான், என் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டும் நீ தான், என் வாழ்க்கையில் சுற்றி போட வந்த நீ தானே அப்படின்னு சொல்லி பாடிட்டு விஷால் வந்து கொஞ்சம் பில்டப் கொடுத்து வச்சிருந்தான். ஜாக்லினை பற்றி பேசி, ஜாக்லின் உனக்கு இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறா, அவருடைய ஆட்டிடியூட் சரியில்லை, ஆச்சு ஊச்சுன்னு சொல்லி வச்சிருந்து, ஆமாம் ஆமாம் நான் நீ விளையாடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீமாக தான்டா விளையாண்டோம், நம்ம ஜெயிக்க பிறந்தவங்கடா அப்படின்ற மாதிரி அங்கெல்லாம் பேசிகிட்டு இருந்துச்சு அந்த கல்லை பாதுகாக்கிற இடத்துல. அதாவது ஆயா சட்டி வந்து வடை சுட்டுட்டு இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி வடை மட்டும் சுட்டுட்டு இருந்துச்சு ஆயா. மிச்சம் எல்லாம் வந்து வெளியே போயிட்டாங்க சாப்பிட்ற கஸ்டமர் எல்லாம். சரியா, உள்ளே வந்து அந்த வாங்கி போடுற எண்ணெய், அந்த போடுறாங்கல்ல அந்த மாவு எல்லாமே வந்து பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கணும் ஒரு பையன். அந்த ரெண்டு பசங்க தான் வந்து அருணும் விஷாலும். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்தில் நல்ல கடை இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் போண்டா திங்கிறதுக்கு போயிட்டாங்க. இந்த அம்மா வடை சுட்டுற சட்டி வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்துச்சு. இவ்வளோதான் அந்த கேம். அதை வந்து இவங்க மிகைப்படுத்தி பேசிகிட்டு இருந்தாங்க. வடை செம்மையாக சுடுறா சௌந்தர்யா, ஆஹூ அவங்க வந்தால் கிழிச்சிருப்பாங்கன்ற மாதிரி விஜய் சேதுபதி சொம்படிச்சிட்டு இருந்தார்ல, ஒரு வெங்காயமும் பண்ணல. சரியா, வடையும் போடல, வடை சட்டியை கவுத்தி விட்டு போயிடுச்சு. சரியா, முடிஞ்சு போச்சு மொத்தமாக. என்ன என்னெல்லாம் வந்து வேலை சுற்றிக்கிட்டு அப்படியே எல்லாரும் வந்து விலகி போயிட்டாங்க. ஆனால் அங்கே வந்து பில்டப் கொடுத்துச்சு, நாங்களாம் நல்லா தான் விளையாண்டோம், நாங்கள் எல்லாம் இவங்க ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க, ஆச்சு ஊச்சு நாங்கள் எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி கொஞ்சம் வேறு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் பேசி விஷால் சூப்பராக விளாண்டோம், அருண் நல்லா விளாண்டிங்க, அருண் மட்டும்தான் கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணிட்டு இருந்தாருன்னு சொன்ன சௌந்தர்யா இப்போ வந்து விஷாலுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வந்து நேற்று போட்டு பொழிச்சு பொழிச்சுன்னு வச்சா. அதாவது எங்களுக்கு சொல்லவே இல்லை சார், சார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்சிதா பேச்சை கேட்டு போகிறாரு சார் அப்படின்ற மாதிரி, என்னம்மா அன்சிதா பேச்சை கேட்டு போகிறாங்க சார் அப்படின்ற மாதிரி ஒரேடியாக அப்படியே விஷாலை நிற்க வச்சு ஒரு லாரி எடுத்து ஒரே ஏற்று ஏற்றிட்டா. விஷால் என்ன பண்ணுறான், அப்படி தர்பூசணி மாதிரி சிதறிட்டேன், என்னடா அது அப்படின்ட்டு. இப்போ யாருக்கு புரியுதோ இல்லையோ விஷாலுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். அதாவது பச்சோந்தி வந்து பார்த்தீங்கன்னா கலர் மாறுறப்ப இப்போ ரெட்லேருந்து க்ரீனாக மாறுதுன்னு வைங்களேன், அந்த ரெட்லேருந்து க்ரீனாக மாறுறதுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுக்கும், கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. சௌந்தர்யா பச்சோந்தி வந்து பார்த்தீங்கன்னா உடனே மாறிடும். அதாவது இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால் அப்படின்னா இன்னைக்கு செத்தா ஒரு மணி நேரத்திலே பால் அப்படின்ற மாதிரி உடனே கொடுத்துருவா கள்ளி பாலை அப்படின்றது தான் இந்த சௌந்தர்யாவோட கேரக்டர். இது தெரியாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூட்டலி ஹானஸ்ட், அவங்க இயல்பாக இருக்காங்க, அவங்கள இருக்க விடுங்களேன் அப்படின்ற மாதிரி. நீங்கள் செகண்ட் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. அவர் எங்களுக்கெல்லாம் வரல சார், அன்சிதா மட்டும் வந்தார் சார், மாரியம்மன் இந்தியன் பேங்க் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. ஜாக்லின் உத இருக்க மாதிரியே ஸ்டாண்டு அதுதான் விஷால் மேலே. நீ என்னாலும் பண்ணிக்கோ, அன்சிதா அப்படின்னு கூப்பிடாம அன்ஷி அப்படின்னு கூப்பிட்டுட்டு ஜாக்லின் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட அப்படின்றத இங்கேயும் வந்து நிலைப்படுத்துகிறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. ஏன்னா அதை தான் பண்ணிட்டு இருந்தார். பவித்ரா அதே தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி அன்ஷிதா வந்து it's very, அன்ஷிதானாலே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக தான் சார் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே விஷாலோட மூஞ்சி தொங்கி போச்சு. ஸோ விஷால் வந்து நம்மளை ஒடிச்சு விட்டாங்க போங்க, அவ்வளோதான், இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நம்மளை முடிச்சிட்டிங்க, நல்லா இருங்க நல்லா இருங்கடா அப்படின்ற ஒரே பாயிண்ட்டாக போட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டான். ஸோ இனிமேல் விஷாலுக்கு புரிந்திருக்கும். ஏன்னா அவனும் ஒரு பச்சோந்தி தான். அதனால் வந்து பச்சோந்திக்கு பச்சோந்தி சேரும், ஒன்றா தான் சேரும். இப்போ என்ன தான் திருப்பி போய் இதுவாகும், திருப்பி ஒன்றா தான் சேரும். ஆனால் இன்னொரு பச்சோந்தி இருக்குது, என்ன மாச்சான் வா மாச்சான் போ மாச்சான், அது சௌந்தர்யா கிட்ட ஒரு நேரம் வந்து பேசிகிட்டு இருந்துச்சுல. இந்த வாரத்துலேருந்து பாருங்கள், ஜாக்லின் கிட்ட உட்காந்து பொட்டிப்பா மாதிரி அடங்கிட்டு இருக்கும். பாருங்கள் நீங்கள் என்ன நடக்குதுன்ட்டு அழகாக பேசும். இல்லாட்டி சொல்ல முடியாது. டிக்கெட் ஃபினாலே இந்த வாரம் வந்து சௌந்தர்யா கூட இருந்துருவேன், டிக்கெட்டு ஃபினாலே ரைட்டு அப்படி கூட யோசிச்சாலும் யோசிப்பான், அடுத்த வாரம் டிக்கெட் ஃபினாலே எடுத்துகிட்டு நம்ம போயிடலாம் அப்படின்ட்டு. அதனால் வா மச்சான் போ மச்சான் எந்த இடத்துல வரப்போகிறேன், ரயான் என்ன பொசிஷன் வரப்போகிறான் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யாவுக்கு பதிலாக ஜாக்லின் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்கிறது என்னுடைய புரிதல். ஏன்னா கிளாப்ஸ் விழுந்தவொடனே நம்ம ஜாக்லினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து உடனே போயிட்டான், அப்படியே போயிட்டான் ஜாக்லின் கிட்ட சௌந்தர்யா விட்டுட்டு. ஸோ அதனால் இதுதான் நடக்குது. பச்சோந்தி சௌந்தர்யா, விஷாலை லாரி மேலே விட்டு ஏற்றிய சௌந்தர்யா. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். பை.